உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் நாஞ்சில் பீ. ரவி தலைமையில் இன்று 21-11-2025 உலக மீனவர்கள் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் 30 பேருக்கு தலா 5000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டது. மேலும் 200 மீனவர், மீனவ மகளிர்களுக்கு மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை டாக்டர் நாஞ்சில் பீ. ரவி வழங்கினார். அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பீ. ரவி, சிறப்பு அழைப்பாளராக விசைப்படகு உரிமையாளர் வி. தேசப்பன், பொதுச் செயலாளர் PMJF Ln.Dr. Manohar G, மாநில மகளிர் அணி தலைவி ஆர். சீதா, தலைமை நிலைய செயலாளர் ஏ. மரியதாஸ், மாநில துணைத் தலைவர் ஜே. தணிகைமலை, மாநில துணை செயலாளர் எம். அசோக்குமார் BA., மாநில மகளிர் அணி அமைப்பு செயலாளர் ஜே. தேன்மொழி, ஏ. தெய்வானை, மாநில வர்த்தக அணி தலைவர் ஜி. மகேஷ் குணசேகரன், மாநில வர்த்தக அணி செயலாளர் மற்றும் ராயபுரம் பகுதி செயலாளர் ஆர். ரூபின் ராஜேஷ்குமார், வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ். பெரியசாமி, மாநில இளைஞர் அணி இணை செயலாளர் வி. சதீஷ்குமார், தென்சென்னை மாவட்ட செயலாளர் டி. கெனிட்ராஜ், தென்சென்னை மாவட்ட தலைவர் ஆர். ராஜ்பட், ராயபுரம் மகளிர் அணி பகுதி செயலாளர் ஜே. மலர்விழி, மாநில இளைஞரணி தலைவர் ஜி. கே. ரமேஷ், மாநில இளைஞரணி செயலாளர் ஜி. அமரன், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் என். எழிலரசன், திருவள்ளூர் மாவட்ட தலைவி பி. சூரியகலா, தென்சென்னை மாவட்ட துணைத் தலைவர் பி. ராஞ்சித், தென்சென்னை மாவட்ட துணை செயலாளர் இ. சுந்தர், தென்சென்னை மாவட்ட பொருளாளர் ஜே. மகாதேவன், தென்சென்னை மாவட்ட இணை செயலாளர் டி. எட்வின், செயல் வீரர்கள் ஆர். சுரேஷ், ராஜ்கமல் மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள், மீனவர், மீனவ மகளிர், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உலக மீனவர்கள் தின விழாவிற்கு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மீனவர்கள் சங்கத்துடைய மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்த்தால் என்ன நடக்கும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கல்வியில், வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு நமக்கு கிடைக்கும். கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் நமக்கு இடஒதுக்கீடு கிடைத்தால் நாம் பொருளாதாரத்தில் சமூக அந்தஸ்து அடைந்து விடுவோம். இன்னைக்கு 100ல் ஒருவருக்கு கூட நம்ம மீனவ சமுதாயத்தில் வேலை இல்லை. கடலுக்கு சென்றால் மீன் பிடிப்பதில் மிகப்பெரிய சிரமம். உலகத்திலே இருக்கக்கூடிய ஆபத்தான தொழில்களில் மிக இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய தொழில் மீன்பிடி தொழில். அப்படிப்பட்ட மீன்பிடி தொழிலை அங்கீகரித்த தினம்தான் இன்றைய உலக மீனவர் தினம். இந்த உலக மீனவர் தினத்தில் எல்லாத்துக்குமே அரசாங்கம் விடுமுறை அறிவிக்கின்றது. எல்லாருக்கான தினத்தை கொண்டாடுகிறார்கள். ஆனால் மீனவர்கள் தினத்தை கொண்டாடுவதில் அரசு மெத்தன போக்கோடு இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு கொண்டாடிய இடத்தில் கொடுத்த பல வாக்குறுதிகளை செய்ய முடியாத காரணத்தினால் திடீரென்று திபுதிபுவென்று தற்போது நமது மீனவர்களை அழைத்துக் கொண்டு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் முட்டம் மீனவ கிராமத்தை சார்ந்த ஸ்டாலின் என்பவரை மீன்வளத்துறையினுடைய நலவாரியத்தினுடைய உறுப்பினராக அறிவித்தார்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக. ஏன் இந்த அறிவு கடந்த 4.5 ஆண்டுகளில் வரவில்லையா உங்களுக்கு? அலுவல் சாரா பணியாளர் என்று மீனவர்களை ஒரு 18 பேரை தற்போது அறிவித்து அவர்களுக்கு பொறுப்புகளும் நியமனங்களும் கடந்த 4.5 ஆண்டுகளாக வழங்காமல் தற்போது திடீரென்று அறிவிக்கிறார்கள். எந்த ஆட்சி வந்தாலும் மீனவர்களுக்கு மீன்வளத்துறை அமைச்சர் பதவி வழங்குவது வழக்கம். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி காலத்தில் மீனவரை மீன்வளத்துறை அமைச்சராக ஆக்காமல் ஒரு வேற்று சமூகத்தை சார்ந்தவரை மீன்வளத்துறை அமைச்சராக ஆக்கி இந்த சமுதாயத்திற்கு கேடு விளைவித்த முதல்வர் அவர்களே, மீனவராக இருக்கக்கூடிய திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KP Shankar அவர்களை நீங்கள் ஏன் மீன்வளத்துறை அமைச்சராக ஏன் ஜாதிக்காரனை ஆக்கவில்லை என்று இந்த உலக மீனவர் தினத்தில் நாங்கள் கேட்கின்றோம். கேட்பதற்கு நாதி இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக இந்த சமூகத்தின் மீது நீங்கள் கட்டவிழ்த்து விட்ட இந்த கொடுங்கோலை எதிர்த்துதான் மீனவர்கள் கருப்பு தினமாக பல இடங்களில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கடற்கரை கிராமங்களுக்கு செல்ல முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக இதே காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் ஒரு 80 விசைப்படகுகள் மூழ்கியது, ஒரு 18 படகுகள் மூழ்கியது, ஒரு 30 படகுகள் மூழ்கியது. அப்படி மூழ்கக்கூடிய நேரத்தில் இதற்கு முன்பாக இருந்த அமைச்சர் அண்ணன் டி ஜெயக்குமார் அவர்கள் கடற்கரையை வந்து பார்வையிடுவார்கள். பார்வையிட்ட உடனே அதற்கான நிவாரண தொகை வழங்கப்பட்டது. ஒரு அமைச்சர் வந்து பார்வையிட்டாலே உடனடியாக நிவாரண தொகை வழங்கப்பட்ட நாட்கள் போய் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதே கடற்கரையில் வந்து சந்தித்து மீன்பிடி படகுகளுக்கு 7.5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்துவிட்டு படகுகளுடைய ஆயுள் காலத்தை கணக்கெடுத்து ஒவ்வொரு படகுக்கும் 2.5 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் என்று வழங்குவதா முதலமைச்சருடைய நிவாரண நிதி? இதை கேட்பதற்கு நமது திமுக சமூகத்தில் இருக்கக்கூடிய மீனவ சகோதரர்கள் கூட கண்டன குரல் எழுப்புவதற்கு தயங்குகிறார்கள். இந்த சமூகமும் இந்த கடற்கரையும் இருந்தால் மட்டும்தான் உனக்கு சோறு, உன் பிள்ளைக்கு பொழப்பு. கட்சியை அப்பாற்பட்டு சிந்தித்து பாருங்கள் சமூக சிந்தனையாளர்களே. இன்சூரன்ஸ் கம்பெனியை போன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கள் கடற்கரையை வந்து சந்தித்து விசைப்படகுகளை ஒவ்வொன்றையும் பார்த்துவிட்டு சென்றுவிட்டு 7.5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்துவிட்டு இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுப்பதை போன்று படகுடைய ஆயுள் காலத்தை கணக்கில் எடுத்து பல லட்சங்களை குறைத்து 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்தது நியாயமா? விஷச்சாராயம் குடித்து வரக்காலத்தில் இறந்தார் என்றால் 20 லட்சம், கரூரில் ஒரு கூட்டத்தில் இறந்து விட்டார் என்றால் 20 லட்சம், 10 லட்சம். ஆனால் மீனவருக்கு இழப்பு ஏற்பட்டால் அதை கொடுப்பதற்கு தமிழக அரசு தயாராக இல்லை. அதை கேட்பதற்கு மீன்வளத்துறை அமைச்சர் இல்லை, நமது சமுதாயத்தை சார்ந்தவர் இல்லை. வேற்று சமூகத்தை சார்ந்தவர் இருந்து கொண்டு இந்த சமூகத்தின் மீது அக்கறை இல்லாமல் நடக்கக்கூடியதை கண்டிக்க திராணியற்று போய் நாம் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். உலக மீனவர் தினம் எப்படி சிறப்பாக கொண்டாடப்பட்டது? செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும் போதெல்லாம் மயிலாப்பூரிலிருந்து சைக்கிள் பேரணியாகவோ டூ வீலர் பேரணியாகவோ இல்லது தொடர் ஜோதி ஓட்டங்களை எடுத்துக்கொண்டு வீர சாகசங்களை செய்து உலகநாதபுரம் செட்டியாருடைய வீட்டுக்கு போய் அந்த தீபத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்த இந்த சமூகம் இன்றைக்கு மக்கி போய் எதை செய்தாலும் அரசு கண்டுகொள்ளாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இருட்டு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது நமது ராயபுரத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு கல்வித்துறை, சட்டத்துறை, மீன்வளத்துறை, கால்நடைத்துறை, இன்னும் 16வது சட்டப்பேரவை பேரவை தலைவர், GST council member என்று பல்வேறு துறைகளை மீனவர்களுக்கு கொடுத்து அழகு பார்த்தது. ஆனால் திமுக இன்றைக்கு மீனவர்களை போட்டு நசுக்குகின்றது. மீன்வளத்துறை அமைச்சர் பதவி கொடுக்காமல் நமக்கான உரிமைகளை கொடுக்க கூடாது என்கிறது மாதிரி ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி மீன்வளத்துறை அமைச்சர் பதவி கொடுத்திருந்தால் நம்முடைய கஷ்டங்கள் தெரிந்திருக்கும். இதே காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் விடுபட்ட படகுகள் 10 படகுகளுக்கு இன்று வரைக்கும் நிவாரணம் கிடைக்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. நமது ரமேஷ் அண்ணா என்ன இவங்க போட்டது கூட படகு மூழ்கி இதுவரைக்கும் நிவாரணம் கிடைக்காம இருந்துட்டு. இது மாதிரி 10 பேர் இருக்கிறாங்க. உங்க போட்டுருக்கா? இப்படி படகு முழுகியும் நிவாரணம் கொடுக்காத நிலைமை இருந்தது. இதை யார்கிட்ட போய் சொல்றது?
2 வருஷம் ஆகுது எங்க போட்டு முழுக்க நிவாரணம் தரல.
எத்தனை வருஷம் அது?
2 வருஷம் ஆகுது சார், எங்க போட்டை மூழ்கி நிவாரணமே கொடுக்கல. ஏறாத இடம் கிடையாது, எல்லா இடமும் போறோம், கேட்குறோம், அதோ இருக்கும் அதோ இருக்கும், அவங்கள பாருங்க இவங்கள பாருங்க, இதை தான் சொல்றாங்களே ஒழிய எதுக்குமே அதுக்கேற்ற இதுவே எதுவும் கொடுக்கவே இல்லை. நானும் எங்க வீட்டுக்காரர் நானும் உங்ககிட்ட கூட வந்தேன்.
அமைச்சர் பாத்தீங்களா?
நான் ஒரு வெட்டி
என்ன பார்த்து என்ன நான் ஆட்சியாளர்.
இல்ல வந்து சொன்னோம் சார், நாங்க இந்த மாதிரி நடக்குதுன்னு வந்து சொன்னோம். நீங்க எல்லாம் எடுத்துட்டு தான் வர சொன்னீங்க, நாங்க தான் எடுத்துட்டு வந்து கொடுக்கல.
இப்படி மீனவர்களுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, உங்களை பார்த்து இந்த சமூகம் தமிழகத்தில் மட்டும் 14 கடலோர மாவட்டங்கள், பாண்டிச்சேரி, காரைக்கால் உட்பட 16 கடலோர மாவட்டங்கள் ஏறக்குறைய 1076 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த கடல் பரப்பில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய சற்று ஏறக்குறைய உள்நாடு மற்றும் கடற்கரை சமூகமான 1 கோடி வாக்காளர்களை கொண்ட சமூகம் இந்த மீனவர் சமூகம். தமிழகத்தின் மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையில் ஏறக்குறைய 18% வாக்காளர்களை கொண்ட ஒரு சமூகம், வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சமூகம், இயற்கை இடர்பாடுகளை எதிர்கொள்ளக்கூடிய இந்த சமூகத்தின் மீது உங்களுடைய கண் பார்வை அசைவை திருப்பாமல் எப்ப பாரு இலங்கை கப்பற்படை பிரச்சனை.
தமிழ்நாட்டில் வேற பிரச்சனையே இல்லையா முதலமைச்சர் அவர்களே? எதிர்கட்சியை சார்ந்த நண்பர்களே, தமிழ்நாட்டில் வேற பிரச்சனையே இல்லையா? எதெடுத்தாலும் உடனே சொல்றது, இலங்கை கப்பற்படை தமிழக மீனவர்களை பிடித்து சென்று விட்டார்கள், மத்திய அரசு உடனே நாங்கள் மீட்டு கொண்டு வந்து விட்டோம், அந்த ஆட்சியை பாருங்க சுட்டாங்க, இந்த ஆட்சியை பாருங்க சுடலன்னு சொல்றதா? தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மீனவ பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான மீனவ சங்கங்கள் இருக்கு. உங்ககிட்ட கோரிக்கை மனு கொடுத்துட்டே இருக்கிறோம். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக நீங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற மீனவர் மாநாட்டில் நீங்கள் அறிவித்தீர்கள், பெரிய விசைப்படகுகளுக்கு ஏற்கனவே வழங்கக்கூடிய 1800 லிட்டர் டீசலிலிருந்து 100 லிட்டர் கூட்டி வழங்கப்படும், 1900 லிட்டரா வழங்கப்படும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களே, செயலாளர் அவர்களே, உங்களை நான் கேட்கிறேன், ஒரு மாதத்திற்கு நீங்கள் 100 லிட்டர் கூட்டி கொடுத்தீர்கள் என்றால், ஒரு மாதத்திற்கு 100 லிட்டர் நீங்க கூட்டி கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தெரியுமா? 3.33 லிட்டர். ஒரு படகுக்கு நீங்க கொடுக்கிற ஒரு நாளைய டீசல் அளவு கூட்டி கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? 3.33 மில்லி லிட்டர். இதுக்கு கொடுக்கிற மானிய தொகை எவ்வளவு தெரியுமா? 18 ரூபா 56 பைசா ஒரு லிட்டர். ஏறக்குறைய 1.5 கோடி ரூபா, 1 கோடி ரூபா, 80 லட்சம் ரூபா, 60 லட்சம் ரூபா விசைப்படகுக்கு ஆண்டுக்கு 70,000 கோடி ரூபாய் அந்நிய செலவாணியை ஈட்டு தரக்கூடிய இந்த மீனவ சமூகத்துக்கு நீங்க கூட்டி கொடுத்த டீசல் எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு 3 லிட்டர் 33 மில்லி லிட்டர். இந்த 3 லிட்டரை வச்சு கடற்கரையில இருந்து நங்கூரத்தை கிளப்பிக்கிட்டு இந்த வார்ப்பை கூட தாண்ட முடியாது. அப்படிப்பட்ட கூட்டி கொடுத்த லிட்டர் டீசலுடைய அளவு. ஃபைபர் போட்டுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க? 350 400 லிட்டர். ஒரு நாளைக்கு எவ்வளவு தெரியுமா? 50 லிட்டரை வச்சு 30 நீங்க டிவைட் பண்ணி பாருங்க, எத்தனை லிட்டர் கூட்டி கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு கொடுக்கிற சலுகை. தமிழ்நாட்டினுடைய உணவு தேவை, உற்பத்தி தேவையில் ஏறக்குறைய 16 விழுக்காடு சத்தான உணவை கொடுக்கக்கூடிய ஒரு மீனவ சமூகம்.
தன்னிறைவு அடைந்த தொழில்களை கொண்ட ஒரு சமூகம் இன்றைக்கு பஞ்ச பராதிகளாக விசைப்படகை வைத்துவிட்டு வாட்ச்மேன் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்திருக்குது இந்த சமூகம். இந்த சமூகத்துக்கு அப்படி என்னதான் மத்திய மாநில அரசுகள் கொள்கை ரீதியான முடிவுகளை வைத்திருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. விசைப்படகு பாதிக்கப்படும் போதுதான் அந்த உரிமையாளர் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போறார். போனா 7 வருஷமா 8 வருஷமா எனக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு உதவி பண்றதுக்கு எந்த சங்கமும் இல்லை. ஒரு சங்கத்துக்கு சந்தா கட்டுறாங்க, ஒரு சங்கத்துக்கு வரி செலுத்துறாங்க, உறுப்பினராக இணைஞ்சுக்கிறாங்க. அவங்க அதுக்கான முழு முயற்சிகளை எடுக்கணும். ஆனா நம்ம சந்தாவும் வசூல் பண்றது இல்ல. ஒருங்கிணைக்கப்படாத யார் வந்தாலும், எப்படிப்பட்ட நபர் வந்தாலும் அவருக்கு உதவி செய்வது மட்டுமே நோக்கமாக செயல்படுறதுதான் இந்த அனைத்து மீனவர்கள் சங்கம். யாருக்கெல்லாம் கிடையாது, எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு வேண்டப்பட்டவர் ஒருத்தருக்கு வேண்டாத படாத ஆளா இருந்தாலும் சரி, நம்ம அவங்களுக்கு உதவி பண்றதுதான் நம்மளுடைய நோக்கம். அதே போல ஆண்டுதோறும் நமது சமூகத்தை சார்ந்த மீனவ குழந்தைகளை ஊக்கப்படுத்துவதற்காக அவர்களுக்கு சிறப்பு கல்வி ஊக்கத்தொகை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏன் கொடுக்கிறோம்னா, அந்த குழந்தைகளும் நாளைக்கு படிச்சு ஒரு அதிகாரியா மாறும்போது ஒரு சாதாரண மீன்வளத்துறையுடைய கிளர்க்காவோ ஒரு ஆய்வாளராகவோ ஒரு உதவி இயக்குநராகவோ ஒரு டிடியாகவோ ஒரு ஏடியாகவோ ஒரு ஜாயிண்ட் டைரக்டராகவோ இல்ல ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனாலும் அந்த குழந்தைக்கும் எனக்கு இப்படி ஒரு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டதனால் நான் முன்னேறினேன், அதே போன்று நானும் மற்றவருக்கு செய்ய வேண்டும் என்கின்ற மனப்பான்மை உருவாக வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இப்படிப்பட்ட நோக்கத்தோடு தான் இந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் செயல்படுத்தப்படுகிறது. வேளாண்மை செய்யக்கூடிய விவசாயிகளை போய் பாருங்க, இன்னைக்கு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா எதையெல்லாம் மாத்தலாமோ அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கணவர் கடலுக்குள்ள 7 நாள் போயிட்டாருன்னா அந்த 7 நாள் நீங்க வீட்டுல உட்கார்ந்து கணவர் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு சும்மா இருந்துட்டு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறது, அடுத்தது வீட்டுல உட்கார்ந்துட்டு சமையல் பண்றது, இது மட்டும் இல்ல வேலை.
இன்னைக்கு ரெண்டு பேர் இணைஞ்சு வேலை பார்த்தா கூட குடும்பம் நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுது. ஆனா இன்னைக்கு நிச்சயம் இல்லாத வருமானம், நிச்சயமற்ற ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்கு மாற்று தொழில் அவசியம். அந்த மாற்று தொழிலை விரும்பக்கூடியவங்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்குவதற்கு, உங்களை புதிய தொழில் என்டர்பிரனராக மாற்றுவதற்கு இந்த உலக மீனவர் தினத்தில் உங்களுக்கு சிறப்பான செய்தியாக அனைத்து மீனவர் சங்கம் உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, உலக மீனவர் தினத்தில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மீனவர்கள் போற்றப்பட வேண்டும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மீனவருடைய தொழில் வளர்க்கப்பட வேண்டும். மீனவ சமூகம் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு பெறுவதற்காக அனைத்து முயற்சிகளையும் அனைவரும் சேர்ந்து எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் நாஞ்சில் ரவி, அனைத்து மீனவர்கள் சங்கத்துடைய தலைவர். இன்று அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் சார்பில் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய மீன்பிடி தொழில் மற்றும் அதனை சார்ந்த உப தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மற்றும் மீன் சாப்பிடக்கூடிய அனைவருக்கும் அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் சார்பில் மீனவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு காசிமேடில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு 30 பேருக்கு கல்வி ஊக்கத்தொகையும் மற்றும் 200 பேருக்கு சிறப்பு தொகுப்புகளும் வழங்கப்பட்டது. இந்த உலக மீனவர் தினத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கையாக வைப்பது, மீனவர்களை பழங்குடியினர் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். எல்லா தேர்தல் அறிக்கையிலையும் எல்லா கட்சிகளும் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லா கட்சிகளும் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியல் சேர்ப்போம் என்று சொல்கிறார்கள். இதுவரைக்கும் சேர்த்த மாதிரி இல்லை. மற்ற மாநிலங்களில் அதுக்கான கணக்கெடுப்பு நடைபெற்று அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசு மீனவர்களை பழங்குடியினர் பட்டியல் சேர்க்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று மீனவர்கள் அதிக அளவில் போட்டியிட 2026 திமுக, அண்ணா திமுக மற்றும் பிற கட்சிகள் குறிப்பா வர இருக்கக்கூடிய தேர்தலில் போட்டியிட இருக்கக்கூடிய தவெக அதிகமான இடங்களை மீனவர்களுக்கு ஒதுக்க வேண்டும். மீனவர்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை பார்த்து மீனவர்களுக்கு தனி தொகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று அரசுகளுக்கு கோரிக்கை விடுக்கிறோம். அதே போன்று மீனவர்களுக்கு வழங்கக்கூடிய டீசல் மானியத்தினுடைய அளவை உயர்த்தி வழங்க வேண்டும். மீனவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸை மத்திய மாநில அரசுகளை கட்ட வேண்டும். காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தை மீன்வள பூங்காவாக அறிவிக்க வேண்டும். அதே போன்று மீன் ஏற்றுமதியை ஊக்கப்படுத்த எல்லோஃபின் டியூனா கேரையை அதிகமாக ஏற்றுமதி செய்வதற்கான வழிவகைகளை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். மீனவர்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் கிடைக்க போதிய இடஒதுக்கீடை இதுவரைக்கும் வழங்காமல் இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு கண்டனத்தையும் தெரிவிக்கின்றோம். அதே போன்று தமிழகத்தில் மீனவர் அல்லாதவரை மீன்வளத்துறை அமைச்சராக ஆக்கியதையும் கண்டிக்கின்றோம். வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய எந்த கட்சியானாலும் மீனவர்களுக்கு 3 அமைச்சர் பதவியை வழங்க எந்த கட்சி முன்னுக்கு வருதோ அந்த கட்சிக்கே மீனவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்க திமுக கண்டிக்கிறீங்க. ஆனா நீங்க தான் போன எலெக்ஷன்ல திமுக ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, அதுக்கான வேலையை செஞ்சீங்க. இந்த வாட்டி.
பல ஆண்டுகளா திமுக ஆட்சிக்கு வராம இருந்தது. நாங்க செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சியை ஆதரித்து தான் முதல்ல ஓட்டு போட்டோம். அதுக்கப்புறம் செல்வி ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் ஆட்சியாளர்கள் சரியா மீனவர்களுக்கு போதிய பங்களிப்பு கொடுக்காத காரணத்தினால திமுக அந்த வெற்றிடத்தை நிரப்பும், மீனவர்களை பாதுகாப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நாங்க செய்தோம். அதனுடைய துரோகத்தை நாங்க இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா KP Shankar அவர்கள் ஒரே ஒரு ஆளு மட்டும்தான் மீனவர். அவருக்கு மீன்வளத்துறை அமைச்சர் பதவி திமுக கொடுத்திருக்கணும். கொடுக்காததுனால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதனால மறுபரிசீலனை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்றோம்.